மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர் அந்த 5 மாவட்டத்துல எந்த கூட்டத்திலையுமே என்னை பேச கூட மாட்டாங்க.
ஓ!
என்னை கூப்பிட்டுருவாங்க, இந்த மாவட்டம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அண்ணா இந்த தொகுதியில நாங்க பேசுறோம் வரீங்களாண்ணே, இந்த பொதுக்கூட்டம்னா மாதிரி சரின்றுவேன், தேதி கொடுத்துருவேன். இன்னொன்னு நான் சொல்றேன், நான் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஊரிற்கு சென்று மேடைகளில் பேசியிருந்தாலும் ஒரு கூட்டத்துல கூட ஒரு ரூபாய் கூட நான் கட்டணம் வாங்கியது கிடையாது. போக்குவரத்து செலவு கூட வாங்கினது கிடையாது. ஒரு ரூபாய்க்கு பெட்ரோலோ டீசலோ வாங்கினது கிடையாது. எனக்குன்னு ரூம் போட சொன்னது கிடையாது. எத்தனையோ இடங்கள்ல என் கார்லயே பயணப்பட்டு விடிய விடிய போயிருப்பேன். விடிய விடிய போயிட்டு விடிஞ்ச உடனே எங்கேயாவது ஒரு பெட்ரோல் பங்க்லயோ இல்லை போற வழியில ஏதாவது ஒரு தோட்டத்திலேயோ பல்லு விளக்கிட்டு குளிச்சு காலை கடனை முடிச்சுட்டு குளிச்சு கிளம்பி என்னுடைய உள்ளாடை இன்னர் வரையும் புழிஞ்சு என் காருக்குள்ளே பின்பக்கத்துல காய போட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போயிட்டே இருப்பேன். ஒரு இடத்துல கூட எனக்குன்னு தனியா ஒரு தமிழ்நாட்டுல ஒருத்தனை சொல்ல சொல்லு, நான் இவருக்கு சிவசங்கரனுக்கு கூட்டம் பேச வந்தக்கா ரூம் போட்டுன்னு சொல்ல சொல்லு, யாராவது ஒருத்தர் டீசல் அடிச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லு, யாராவது ஒருத்தர் கட்டணம் கொடுத்தாங்கன்னு சொல்லு. Naam tamilar katchiயிலே ஒரு கூட்டத்துக்கு 30,000 வாங்குறவங்க இருக்காங்க. ஒரு கூட்டத்துக்கு 30,000 ரூபா அவங்க தங்குறதுக்கு ரூமு, அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வாங்குறவங்க இருக்காங்க. நான் குறை சொல்லலாம், அது அவங்களுடைய தேவை, அவங்க வாங்குறாங்க, அவங்களுக்கு செலவு, அதாவது அவங்களும் சர்வைவல் ஆகணும், அவங்க நம்ம அண்ணாவா திம்பாங்க, அவங்களும் சர்வைவல் ஆகணும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் நான் என்னுடைய காசுல தான் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டு, என்னுடைய காசுல தான் பிரச்சாரங்களையும் கலந்துக்கிட்டேன். ஒரு இடத்தில் கூட ஒரு ரூபாய் கூட மேடையில் பேசுவதற்காக கட்டணமோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ பொருளாகவோ பணமாகவோ பெட்ரோல் டீசலாகவோ தங்கும் அறையாகவோ உணவாக கூட, உணவு கூட ஒரு நேரம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. தங்குறது, போக்குவரத்து செலவு, கட்டணம் இப்படி நான் வாங்கினதே கிடையாது.